Karthigaideepam serial July twenty one இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. தீபா கார்த்திக்கு விஷ் பண்ணுறதுக்காக போய் நின்றுட்டுருப்பாங்க. அப்போ கரெக்டாக அந்த டைமில் அபிராமியும் ஐஸ்வர்யாவும் வராங்க. கார்த்திக், ஏன்பா இங்கே நின்றுட்டுருக்க, நீ உள்ளே போய் ரெஸ்ட் எடு, நாளைக்கு உன்னை பார்க்கறதுக்காக நிறைய விஐபி வருவாங்க அப்படின்னு அபிராமி சொல்ல, ஓகேமான்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் உள்ளே போகிறாங்க. அப்புறம் திரும்பவும் கார்த்திக் வெளியே வந்து, என்ன தீபா நீங்கள் என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு வந்தீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு குடிக்க ஏதாவது வேணுமான்னு கேட்க தான் வந்தேன் அப்படின்னு தீபா சொல்ல, ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அபிராமி தீபா கிட்ட, ஏய் நான் என் பையனுக்கு நல்லா படித்து நல்லா செவப்பா அழகான பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் உன்னை கல்யாணம் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. நாளைக்கு நிறைய பேர் வருவாங்க, அவங்க முன்னாடி நீ தான் கார்த்திக்கோட ஒய்ஃப்னு இன்ட்ரடியூஸ் பண்ண முடியாது. ஏற்கனவே கம்பெனியில் ஃபங்க்ஷன் அப்பவும் அப்படி தான், நீ வரக்கூடாதுன்னு நினச்சோம், ஆனால் நீ வந்துட்ட, நாளைக்கு இப்படி நடந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா தீபா கிட்ட, நீ எல்லாருக்கும் முன்னாடி கார்த்திக்கு விஷ் பண்ணணும்னு நினச்சல, இது இந்த ஐஸ்வர்யா இருக்க வரைக்கும் நடக்கவே நடக்காது, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் விஷ் பண்ணாலும் நீ விஷ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் தீபா அப்படியே யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. போய் விஷ் பண்ணலாம் கார்த்திக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது கார்த்திக்கும் வெளியே வராங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே மேலே வந்து கார்த்திக்கு விஷ் பண்ணலான்னு சொல்லி வராங்க. எல்லாருமே விஷ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அபிராமி சொல்கிறாங்க, உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னல, அது என்னன்னா உனக்கு ரொம்ப பிடிச்ச ரூபஸ்ரீயோட குரல்ல இன்னைக்கு ஒரு பாட்டு கச்சேரி இருக்கு அப்படின்னு அபிராமி சொல்ல ரொம்ப சந்தோஷமாங்கிறாங்க கார்த்திக். இது எல்லாத்தையும் தீபா மறைஞ்சு நின்னே பார்த்துட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா போய் நட்சத்திரா கிட்ட பேசுகிறாங்க, நாளைக்கு கார்த்திக்கோட பர்த்டே, நீ அதனால இந்த சான்ஸை யூஸ் பண்ணி எப்படியாவது வீட்டுக்கு வந்துரு, கார்த்திக் கூட நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ண, அதே சமயத்தில் அத்தையோட மனசில் எப்படியாவது இடம் பிடிச்சிரு, அப்போ தான் நீ அந்த வீட்டுக்கு மருமகளாக முடியும் அப்படின்னு சொல்ல, ஓகே கண்டிப்பாக நான் வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க நட்சத்திரா. ஆனால் நான் அந்த தீபா இருப்பாளே, நான் எப்படி அங்கே வர்றது அப்படின்னு சொல்லி கேட்க, அவள் நாளைக்கு அங்கே இருக்க மாட்டா, அதுக்கு நானும் அத்தையும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணிட்டோம், அவனால உனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் நாளைக்கு வராது, நாளைக்கு முழுக்க நீ கார்த்திக் கூட இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் சொன்ன மாதிரியே நட்சத்திரா வராங்க. அப்போது அபிராமி, நட்சத்திரா வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட, இன்னைக்கு கார்த்திக் சாரோட பர்த்டே தானே அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி அபிராமி கேட்க, ஐஸ்வர்யா அக்கா தான் சொன்னாங்கங்கிறாங்க நட்சத்திரா. சரிம்மா இன்னைக்கு நிறைய ஃபங்க்ஷன் இருக்குது, கேக் கட்டிங் அப்புறம் பாட்டு கச்சேரி இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நீ போகணும் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லையே அப்படின்னு சொல்லி நட்சத்திரா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா நீ வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஐஸ்வர்யாவும் நட்சத்திராவும் போய் தீபா கிட்ட, இந்த வீட்டு வேலைக்காரி கூட கார்த்திக்கு விஷ் பண்ண முடியும், ஆனால் நீ விஷ் பண்ண முடியாது, உன்னோட டைம் பார்த்தியா எப்படி இருக்குன்னு, கண்டிப்பாக நீ கார்த்திக் கூட சேர்ந்து வாழவே முடியாது அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்க, பாத்தியா இப்போ கார்த்திக்கு நான் கைதாக கொடுத்தேன், அடுத்த வாட்டி அவரை நான் ஹக் பண்ணி கிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல தீபா ஏங்கிறாங்க.
ஏய் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திராவும் ஐஸ்வர்யாவும் கிளம்பி கீழே போயிடுறாங்க. தீபாவோட மொத்த ஃபேமிலியும் வராங்க. அப்போது தீபா ஓடி போய் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்ன உங்கள் வீட்டில் வச்சு எவ்வளோ அவமானங்களை நான் எப்படி அவமானப்படுத்த போகிறேன் பாருங்க அப்படின்னு ஐஸ்வர்யா யோசிச்சுக்கிட்டே மேலே மாடிக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் நட்சத்திரா அபிராமி கிட்ட இந்த கேடு கெட்ட குடும்பம் எப்படி இங்கே வந்துச்சு, நம்ம கூப்பிடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக கார்த்திக் வந்து பார்த்துடுறாங்க. அதுக்குள்ளேயே தீபாவோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஏம்மா அங்கேருந்து அவ்வளோ பிரச்சனையோட வந்தீங்க, இங்கே எல்லாமே சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் அப்போவே முடிஞ்சதுப்பா, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தீபா சொல்ல, சரிம்மா ஜமீன்தார் நல்லா இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்பா அவர் அப்போவே விவசாய வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லி ஊருக்கு கிளம்பி போயிட்டாரு, அவர் ரொம்பவே எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தார் அப்படின்னு தீபா சொல்ல, பெரியவர் இல்லை அவர் எப்போவுமே கரெக்டாக நடந்துப்பாருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கார்த்திக்கும் வந்துடுறாங்க. நல்லா இருக்கீங்களா, இப்போ தான் வந்தீங்களான்னு சொல்லி கேட்க, ஆமாம் மாப்பிள்ள இப்போ தான் வந்தோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க கரெக்டாக மேலே நின்றுட்டே ஐஸ்வர்யா இந்த பூத்தொட்டியை தூ தூக்கி போடலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க, வேண்டாம் ஏதாவது பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு யோசிச்சுட்டு கடைசியாக ஒரு பெயிண்ட்டு தூக்கி தீபாவோட அப்பா மேலே ஊற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் மறைஞ்சிடுறாங்க. எல்லாரும் மேலே பார்க்குறாங்க, அங்கே யாருமே இல்லை. கரெக்டாக ஐஸ்வர்யா ஸ்பீடாக கீழே இறங்கி ஓடி வந்துடுறாங்க. எப்படி இந்த பெயிண்ட் கொட்டியிருக்கும் அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்க கார்த்திக் என் கூட வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த டைமில் தீபாவோட தம்பி ஐஸ்வர்யா கையில் இருக்கிற பெயிண்ட்டை பார்த்துடுறாங்க. நட்சத்திரா இதெல்லாம் உங்கள் வேலை தானா அப்படின்னு ஐஸ்வர்யா கிட்ட கேட்டுக்க, ஆமாம் இதெல்லாம் என் வேலை தான், என்னை எப்படி அவமானப்படுத்தியிருப்பாங்க, அதுக்காக தான் பழிக்கு பழி வாங்கணுங்கிறதுக்காக இப்படி பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக் தீபாவோட அப்பாவை கூட்டிகிட்டு போய் அவரை சூப்பராக கோட் சூட்டெல்லாம் போட்டு செம்ம மாசாக கூட்டிகிட்டு வராது. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.